ஃபைனலி விஜயோட வீட்டுக்கே விஜய் திரும்பி வந்துட்டாரு அப்படிங்கிறது தான். தாத்தா பாட்டி கூட கோவப்பட்டுட்டு இந்த ட்ராலி தான் அவர் இழுத்துட்டு வருவார். ஏரோ மார்க்கில் போட்டிருக்கேன் பாருங்க, காவேரி பக்கத்தில். ஸோ சித்தி கொடுத்த வீடியோவில் சைடில் இந்த ஒரு விஷயம் இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஹிண்ட் இது. பாப்போம் இங்கே ஸ்டே பண்ணுவாங்களா விஜய் வீட்டில் அப்படிங்கிறது அப்கமிங்கில். பட் ஆனால் அங்கேயும் போவாங்க வருவாங்க. ஏன்னா அவங்க அப்ளை பிஸ்னஸ் அது மாதிரிலாம் பார்த்துக்கணும். எல்லா விஷயங்களும் இருக்குது. வளகாப்பு முடிஞ்சோடனே அம்மா வீட்டுக்கு தானே போகணும். அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. பட் இப்போ பாட்டிக்கு முடியல, தாத்தா பாட்டிக்கு நான் தானே இருக்கேன். சில பாயிண்ட்ஸ்லாம் யோசிப்பார் விஜய். இன்னைக்கு காலையில் நான் வீடியோவில் கூட சொல்லியிருந்த ஒரு விஷயம் தான் என்னென்னா, பெரியவங்களை நம்ம கடைசி காலகட்டங்களெல்லாம் விட்டுட்டு வரக்கூடாது, அவங்க தடுமாறுவாங்களே அப்படிங்கிறது. ஸோ அந்த வயது தளரும் போது நம்ம துணை நிச்சயமாக அவங்களுக்கு தேவைப்படும் இல்லையா? ஸோ அப்படி ஒரு விஷயந்தான். ஸோ இதனால் விஜயோட முடிவில் மாற்றம் இருக்கலாம். பாட்டி சொன்ன விதங்கள்லாம் கோவப்படுற விஷயந்தான். பட் ஆனால் அவங்களுடைய பாசம் விஜய்க்காக அப்படிங்கிற ஒரு விஷயம். எனிவேஸ், ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்க Zero Point Lakshmi. அதாவது தீபாவளிக்கு ஒரு செம்ம ட்ரீட்டுங்க. டெய்லி ஒரு ஒரு அழகான அப்டேட் வந்துட்டுருக்கு. அதில் இன்றைக்கெலாம் அப்டேட்டே வராது அப்படின்னு நான் காலையிலே நினச்சனால, ஏன்னா 16ஆம் தேதி வந்துருச்சு, தீபாவளி நெருங்கிடுச்சுன்ட்டு. பட் இன்றைக்கி கொடுக்குற அப்டேட்ஸ் எல்லாமே நம்ம மனசில் கதையில் ரெண்டுலேயுமே ஒரு திருப்பம் இருக்குது. ரைட்டு தானே? ஒன்று பாருங்கள், விகடன் அவ்வளோ ஆர்டிக்கலில் அவங்க ஸ்பீச் என்னவா இருக்குன்ட்டு. அடுத்து இப்போது சித்தி கொடுத்தது மலைகாப்பு அப்டேட்டு, அதில் பட்டு வேஷ்டி சட்டையில் தாத்தா பேரனை பார்த்தாச்சு. அது மாதிரி எக்கச்சக்கமான சந்தோஷமான விஷயங்கள். அது மட்டும் இல்லை, காவேரி ஒரு கிஃப்ட் வந்து விஜய்கிட்ட ரசிகர்கள் சார்பாக கொடுத்ததுன்ட்டு. ஸோ இன்றைய நாள் ஒரு ஸ்பெஷலாக முடிஞ்சிருக்கு, இல்லை ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் நிறையா ஸ்பெஷல் வரலாம். டிஆர்பி கூட நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் டிஆர்பி எங்கேயும் கிடைக்கல. ஸோ கிடைச்சதுனே நான் ஷேர் பண்ணுறேன் உங்களுடைய கருத்துக்கள். ஸ்டேடியம்.